நம்ம இப்போ இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நூலோட சிறப்பு பெயர்கள் பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்ம வந்து தமிழ் தொண்டர்களும் அவரோட சிறப்பு பெயர் பார்த்துருக்கோம். பார்க்காதவங்க அதை பார்த்துக்கோங்க. இதை வந்து சிலபஸில் டேரெக்டாக கவர் ஆகும். எப்படின்னா வந்து நூலாசிரியரில் வந்து இன்டெரக்டாக கேட்பாங்க. இப்போ லாஸ்ட் குரூப் 2ல் எப்படி கேட்டிருந்தாங்க, திருமந்திரம் திருமூலர்னு தெரியும். ஆனால் அவங்க திருமந்திரம்னு கொடுக்காம தமிழ் 3000 அப்படின்னு கொடுத்துட்டாங்க. ஸோ நமக்கு தமிழ் 3000 வந்து திருமந்திரம்னு தெரிஞ்சாதான் நம்ம வந்து கரெக்டாக ஆன்சர் கொடுக்க முடியும். ஸோ அந்த மாதிரி இப்போ மாற்றி கேட்டாங்கன்னா நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ அதனால் இந்த மாதிரி நம்ம வந்து நூலோட சிறப்பு பெயர் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா ஈஸியாக நம்ம வந்து ஒரு மார்க் எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து புறநானூறுக்கு என்னென்ன பேர்னு பார்க்கலாம். புறம்னு சொல்லுவாங்க, புறப்பாட்டுன்னு சொல்லுவாங்க, இல்லாட்டி தமிழரின் வாழ்வியல் கருவூலம் அப்படிம்பாங்க. இது மூணுமே வந்து புறநானூறு தான் குறிக்கும். இதே நாலடியார்னு சொன்னால் நாலடி நானூறுன்னு சொல்லுவாங்க. நாலடி நானூறுன்னு ஈஸியாக கண்டுபிடிச்சாலும், ஆனால் வேளாண் வேதம், வேளாண் வேதம்னா நாலடியார் தான். தமிழ் 3000 அப்படின்னா திருமந்திரம். தமிழ் 3000னா திருமந்திரம். இது சிலப்பதிகாரத்துக்கு வந்து குடிமக்கள் காப்பியம்னு சொல்லுவாங்க, மூவேந்தர் காப்பியம் சொல்லுவாங்க, முத்தமிழ் காப்பியம் சொல்லுவாங்க, குடிமக்கள் காப்பியம் சொல்லுவாங்க, இல்லை வரலாற்று காப்பியம் சொல்லுவாங்க. உரையிட்ட பாட்டுடை செய்யுள், இதுதான் வந்து யூனிக்கானது. ஸோ கொஞ்சம் பார்த்துக்கணும். உரையிட்ட பாட்டுடை செய்யுள் அப்படின்றது சிலப்பதிகாரம். இதே வந்து திருத்தொண்டர் புராணம் அப்படின்னா பெரிய புராணம். திருத்தொண்டர் புராணம் பெரிய புராணம். இரட்டை காப்பியம்னா சிலப்பதிகாரம், மணிமேகலை. இதே தென் தமிழ் தெய்வ பரணி அப்படின்னா வந்து அது கலிங்கத்து பரணி. அதுவே வந்து முதல் பரணி நூலும் கலிங்கத்து பரணி தான். மணிமேகலை துறவுன்னு சொல்கிறோம், இல்லாட்டி வந்து புரட்சி காப்பியம், ரெண்டுமே வந்து மணிமேகலை தான் குறிக்குது. வஞ்சி நெடும்பாடு அப்படின்னு பார்த்தோன்னா பட்டினப்பாலை. வஞ்சி நெடும்பாடு அப்படின்னா பட்டினப்பாலை. நெஞ்சாற்றுப்படை அப்படின்னா முல்லைப்பாட்டு தான் மென்ஷன் பண்ணுறாங்க. பழமொழி அப்படின்னா பழமொழி 400. ஸோ இதை வந்து ஈஸியாக சொல்லிடலாம், பழமொழி பழமொழி 400 அப்படின்னு. புலவராற்றுப்படை அப்படின்னா திருமுருகாற்றுப்படை அப்படின்னு சொல்லுவாங்க. புலவராற்றுப்படைனா திருமுருகாற்றுப்படை. நெக்ஸ்ட்டு வந்து பெகுவல்ல மதுரை காஞ்சினா மதுரை காஞ்சி. இதுலேயே மதுரை காஞ்சின்னு வர நம்ம ஈஸியாக வந்து சொல்லிடலாம் மதுரை காஞ்சின்னு சொல்லிட்டு. நெடுந்தொகை அப்படின்னா அகநானூறு. அகநானூறுக்கு இன்னொரு பேர் நெடுந்தொகைன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி மனநூல் முக்தி நூல் அப்படின்னா சீவகசிந்தாமணி அப்படின்னு சொல்லுவாங்க. சீவசிந்தாமணிக்கு இன்னொரு பேர்னா மனநூல் இல்லை முக்தி நூல் அப்படின்னு சொல்லுவாங்க. இதே நறுந்தொகை அப்படின்னா வெற்றி வேக்கை. வெற்றி வேக்கைக்கு இன்னொரு பேர்னா நறுந்தொகை அப்படின்னு சொல்லுவாங்க. இதே வந்து தமிழ் மொழியின் உபநிடம் அப்படின்னா தாயுமானவர் பாடல் அப்படின்னு சொல்லுவாங்க. கூத்தராட்சி படை அப்படின்னா மலைப்படுகடாம் அப்படிவாங்க. கூத்தராட்சி அப்படின்னா மலைப்படுகடாம் அப்படிவாங்க. இது ஆல்ரெடி நம்ம வந்து 10 பாட்டு பாட்டிலே பார்த்தோம். கூத்தராட்சி படை வந்து மலைப்படுகடாமோட இன்னொரு பெயர் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இதே வந்து திருமலை அதிபர் பள்ளு இல்லாட்டி பள்ளிசை அப்படின்னா திருமலை முருகன் பள்ளு. இதை தான் வந்து திருமலை அதிபர் பள்ளு இல்லாட்டி பள்ளிசை அப்படின்னு சொல்கிறாங்க. திரிகூட ராசப்ப கவிராயரின் கவிதை கிரீடம் அப்படின்னு எதை சொல்கிறாங்கன்னா குற்றால குறவஞ்சி. குற்றால குறவஞ்சி தான் திரிகூட ராசப்ப கவிராயரின் கவிதை கிரீடம்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி கலித்தொகைக்கு வந்து கற்றோந்தோர் ஏத்தும் களி அப்படின்னு சொல்கிறாங்க. நீலகேசி திரட்டு அப்படின்னா நீலகேசி. அதில் நீலகேசி நீலகேசினா நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஏற்கனவே திருமந்திரமுக்கு அங்கே என்ன பார்த்தோம் அப்படின்னா தமிழ் 3000னு பார்த்தோம். தமிழர் வேதம், அதுக்கு இன்னொரு பேர் தமிழர் வேதம்னு சொல்லுவாங்க. ஸோ தமிழர் வேதம்னு கொடுத்தாலும் திருமந்திரம் தான், தமிழ் 3000னு கொடுத்தாலும் திருமந்திரம்.
கம்பராமாயணத்துக்கு வந்து என்ன சொல்லுவாங்க? ராம அவதாரம்னு சொல்லுவாங்க, ராமகாதை அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டுமே கம்பராமாயணத்தை தான் குறிக்குது. சின்னூல் அப்படின்னா நேமிநாதம். நேமிநாதம் இன்னொரு பேர்னா சின்னூல் அப்படிம்பாங்க. நல்ல குறுந்தொகை ஆனால் குறுந்தொகை. ஸோ குறுந்தொகை அங்கேயே வருது, நம்ம இது பண்ணலாம். ஏற்கனவே நாலடியாருக்கு நம்ம என்ன பார்த்தோம்? வேளாண் வேதம் பார்த்தோம், நாலடி 400 பார்த்தோம். அது இல்லாமல் குட்டி திருக்குறள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மொத்தம் 3 பேர் இருக்குது நாலடியாருக்கு. குட்டி திருக்குறள், வேளாண் வேதம், நாலடி 400 அப்படின்னு சொல்லிட்டு. தமிழுக்கு கதி அப்படின்னா கம்பராமாயணம், திருக்குறள். கா இருக்குது. ஸோ கா வந்து கம்பராமாயணம், தீ வந்து திருக்குறள். ஈஸியாக நம்ம கண்டுபிடிச்சிடலாம். பாவை பாட்டு அப்படின்னா திருப்பாவை. பாவை பாட்டுனா திருப்பாவை. அறவுரை கோவைனா முதுமொழி காஞ்சி. அறவுரை கோவை அப்படின்னா முதுமொழி காஞ்சி. ஆக்சுவலாக இது வந்து அடிக்கடி கேட்பாங்க இந்த கொஷின். அறவுரை கோவை அப்படின்னா முதுமொழி காஞ்சி, அடிக்கடி கேட்குற கொஷின். திராவிட வேதம்னா திருவாய்மொழி. திருவாய்மொழி தான் திராவிட வேதம்னு சொல்கிறாங்க. துண்டு அப்படின்னு நான்மணிக்கடிகை. துண்டு அப்படின்னா நான்மணிக்கடிகை. முதல் இசைப்பாடல் நூல் தமிழ்லன்னு பார்த்தோம்னா பரிபாடல் தான் ஃபஸ்ட்டு. முதல் கலம்பக நூலை நந்தி கலம்பகம் தான் ஃபஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. உலத்தி பாட்டு இல்லாட்டி பள்ளு இலக்கியம்னு சொன்னால் எதுனா முக்கூடல் பள்ளு. முக்கூடல் பள்ளு தான் உலத்தி பாட்டு இல்லாட்டி பள்ளு இலக்கியம்னு சொல்கிறாங்க. இதில் ரொம்ப யூனிக்காக இருக்கிறது இந்த திராவிட வேதம் அப்படின்றது, அப்புறம் சின்னுல நேமிநாதம் அப்படின்றது, அப்புறம் குட்டி திருக்குறள், பாவைப்பாட்டு, இந்த மாதிரி வித்தியாசமாக இருக்குது பார்த்தீங்கன்னா. தமிழர் வேதம், திருமந்திரம், இந்த மாதிரி வித்தியாசமாக இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் நல்லா பார்த்துக்கிட்டா நம்ம குழப்பம். ஆனால் இதுதான் வந்து அடிக்கடி கேட்பாங்க. ஆனால் வந்து அதே மாதிரி துண்டு நான்மணி கிடைக்கும், அதுவும் வந்து அடிக்கடி கேட்குற கொஷின் தான் பிவைக்யூவில். அதே மாதிரி வந்து இங்கே பார்த்தோம் அப்படின்னா வந்து சிலப்பதிகாரத்தில் வந்து உரையிட்ட பாட்டுடை செய்யுள் அதுன்றது அடிக்கடி கேட்பாங்க. அதுவுமே அது மாதிரி திருத்தொண்டர் புராணம் அப்படின்றது பெரிய, அதுவும் அடிக்கடி கேட்டிருக்காங்க. அதே மாதிரி வந்து முல்லைப்பாட்டு, முல்லைப்பாட்டோட அடிவரையும் அடிவரையில் முல்லைப்பாட்டில் எவ்வளோ பாட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி, அதுக்கப்புறம் அதோட என்ன பேர், இந்த ரெண்டுமே அடிக்கடி கேட்டிருக்காங்க கொஷின் இது. ஸோ அப்புறம் சிலப்பதிகாரம், நான் சிலப்பதிகாரம் சொல்லிட்டேன். சீவக சிந்தாமணி, சீவக சிந்தாமணி முக்தி நூல், மனநூல், இதுவும் அடிக்கடி கேட்குறது பிவைக்யூவில். ஸோ இந்த மாதிரி இதுலேயே நிறையா கொஷின்ஸ் வந்து பிவைக்யூவில் கவர் ஆயிரும். இன்னும் வந்து பார்ட் 2 அடுத்து நாங்கள் அப்லோட் பண்ணுறேன்.